Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மறைந்த நடிகர் விஜயகாந்துடைய மகன் நடிக்கும் திரைப்படத்தின் புதிய அப்டேட் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், பிரபல நடிகராக ஆரம்பத்தில் வலம் வந்தவர் தான் மறைந்த நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகாந்த். இவருக்கென்று பல ரசிகர்கள் பட்டாளம் இன்று வரைக்கும் இருக்கின்றது. அவர் மறைந்தாரே தவிர அவருடைய நினைவுகளை இந்த மண்ணில் விட்டு சென்றிருக்கின்றார் என்பதும் எல்லோருமே அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஆரம்பத்தில் ரஜினி, சரத்குமார், கமல் போன்றவர்கள் இருந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் தனக்கென்று ஒரு அங்கீகாரத்தை பெற்றவர். நடிப்பிலும் சரி, தனித்து தன்னுடைய செயற்பாடுகளிலும் சரி பலர் இருக்கின்றார்கள் என்பதும் மறுத்துவிட முடியாத ஒரு உண்மை. ஏனென்றால் அவர் ரியலில் அவர் படத்தில் ஒரு நடிகனாக நடித்தாலும் ரியலில் வந்து அரசியலில் புகுந்து மக்களுக்கு தேவையான எல்லா விடயங்களையும் தேடி சென்று செய்த ஒரு நல்ல ஒரு மனம் படைத்தவர் என்றால் அது விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்த் என்று கூறினாலும் யாரும் இல்லை என்று கூற மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற இடத்தில் இவருடைய மறைவு ஆனது பலரை துயரத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இன்று வரைக்கும் அவருடைய மறைவு ஆனது பலரையும் சோகத்திற்குள் உள்ளாக்கி உள்ளது என்றாலும் யாரும் இல்லை என்று கூற மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற இடத்தில் மறைந்த நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகாந்த் அவர்களுக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவரான சண்முக பாண்டியன் படம் ஒன்றை நடிக்க உள்ளதாகவும் அந்த படத்தின் ஸ்கிரிப்டை படக்குழுவினர் விஜயகாந்துடைய நினைவகத்தில் வைத்து ஆசி பெற்றுள்ள புகைப்படங்கள் தற்பொழுது வைரலாக பேசப்பட்டு வருகின்றது. இது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள தகவலின்படி, அதாவது சண்முக பாண்டியன், அதாவது விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் ஒரு படம் நடிக்க உள்ளதாகவும் அந்த படத்தில் ஹீரோவாக இருக்க போவதாகவும் அதே சமயம் விஜயகாந்த் அவர்களுடைய 71வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக அவருடைய நினைவகத்தில் அவருடைய மனைவி மற்றும் அங்கு பலரும் கூடியிருக்கின்ற படக்குழுவினர் மற்றும் பலர் கூடியிருக்கின்ற அந்த இடத்தில் வைத்து அவருடைய நினைவகத்தில் வைத்து அந்த படத்திற்கான ஸ்கிரிப்டை வைத்து ஆசீர்வாதம் வாங்கியது மட்டுமல்லாது படக்குழுவினர் சேர்ந்து அங்கு நின்று புகைப்படங்களையும் எடுத்துள்ளார்கள். இது தொடர்பாக எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஸ்டார் சினிமாஸ் நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்க உள்ளதாகவும், அதாவது இந்த நிறுவனமானது முதல் முறையாக இந்த திரைப்படத்தை தான் தயாரிக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு இருக்கின்ற இடத்துல பலரும் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தங்களுடைய நல்ல பதிவுகளையும் பதிவிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.